கடகம். கடகத்திற்கு தனாதிபதி எட்டுல மறைஞ்சாலும் தன்னுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே இந்த வாரம் மறைமுகமான தனலாபங்கள் உங்களுக்கு இருக்கும். மறைமுகமான தனலாபம்னா சிலருக்கு வந்து எப்படி இந்த பணம் வந்தது அப்படின்னு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு குறுக்கு வழியில வர்ற பணமாக கூட இருக்கலாம். இந்த குறுக்கு வழியில வர்ற பணமாக இருக்கலாம் என்றாலும் அது நேர்மையற்ற நாணயமற்ற வழிகளில் வராது என்பது உறுதி. அதாவது அந்த பணம் சாதுரியமாக கிடைக்கின்ற ஒரு இதா இருக்கும். ஒரு வியாபாரம்ன்றதே ஒரு சாதுரியம் தான். ஒரு வியாபாரத்துல வந்து சிறிதளவு உண்மையும் பொய்யும் கலந்து தான் பேச வேண்டியிருக்கும். அந்த நேரத்துல வாக்குஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு வாக்குஸ்தானத்தையே பார்க்கறதுனால உங்களுடைய வாக்கு திறமையால, உங்களுடைய பேச்சு திறமையால நீங்க வந்து ஒரு சாதுரியமாக பேசி பணவரவுகள் கிடைக்கின்ற வாரம் இந்த வாரம் கடகராசிக்கு இருக்கும். ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பண வரவு, தனலாபம் என்று சொல்லப்படக்கூடிய பணவரவு இந்த வாரம் மறக்க முடியாத அளவுக்கு இருக்கின்ற ஒரு நிச்சயமான ஒரு பலன் இருக்கு. அதே நேரத்துல தகப்பனார் வழியில வந்து சில விரயங்கள், வீண் விரயங்கள் உங்களுக்கு இருக்கலாம். வயதான தகப்பனாரை கொண்டவங்க வந்து அவருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தகப்பனார் மேல ரொம்ப பாசமா இருக்கிறவங்க, தகப்பனார் சொல்ல கேட்கிறவங்களுக்கு சில தகப்பனார் வழியில மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய வாரமாகவும் மிகச்சிறந்த பணவரவு உள்ள வாரமாகவும் கடகராசிக்கு இந்த வாரம் இருக்கும்.